திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனையை போற்றி என்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம இன்னைக்கு ஏப்ரல் மாத பழங்களை பத்தி பார்க்கலாம் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் குரோதி வருடம் அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா அறுபது வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு வருடம் இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தனி பதிவா பார்த்திடலாம் இப்போ ஏப்ரல் மாசம் என்னென்ன கிரகங்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்கலாம் ஏப்ரல் மாசத்துல சனி பகவான் ஆட்சி வளம் பெற்றிருக்காரு பாருங்க சுக்ரன் உச்சமாகறார் வருடம் ஒரு தான் சுக்ரன் உச்சமாவார் இந்த மாதம் சுக்கிரன் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் உச்ச நிலையில் இருக்க போகிறார் நாலு லக்னம் அதே போல நாலு ராசிக்கு மட்டும்தான் சுக்கர பகவான் யோகத்தை கொடுப்பார் அது என்னென்னது அப்படிங்கறத நம்ம பார்த்துக்கலாம் அடுத்தது பாருங்க சூரியனும் பதிமூணாம் தேதிக்கு மேல மேஷை வீட்டுக்கு வர அங்கேயும் சூரியன் உச்ச பலம் பெறுகிறார் அப்பொழுது சூரியன் யாருக்கு உச்சமாக இருந்தால் யோகத்தை கொடுப்பார் அப்படிங்கறதையும் நம்ம பார்க்கலாம் அடுத்த விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா புதன் இங்க நீசந்தா ஆகிறார் நீசமானாலும் வக்ரநிலையை இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் வக்ரம் வக்ரமாகிறார் எந்த ஒரு கிரகம் நீசமாக இருந்தால் வக்ரம் நிலை அடைந்தால் உச்ச பலனை அடைவார்கள் அது எந்த கிரகமாக இருந்தாலும் நீசமாகி வக்ரம் பெற்றால் ஒரு கிரகம் உச்சமானால் என்ன பலன்களை கொடுக்குமோ அதே பலன்களை கொடுக்க போறார் பிளஸ் பாத்தீங்கன்னா இந்த நீசத்தோட சேர்ந்து இங்க சுக்கரன் உச்சமாகறதுனால நீச பங்க ராஜயோகத்தையும் பெறுகிறார் அப்ப எந்த ராசிக்கு யார் எல்லாம் மீசபங்க பங்க ராஜயோகத்தை பெறுகிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம முழுமையா ஒவ்வொரு ராசிக்காக நம்ம பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துட்டே இருக்கும் மேஷ ராசிக்கு உண்டான ஏப்ரல் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம் மேஷ ராசிக்கு ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் சனி பகவானோட சேர்ந்து பதினொன்றாம் வீட்டில் இருக்கார் பொதுவாக ராசி அதிபதி பதினொன்றில் இருப்பது யோகம் லாபம்னு சொல்றோம் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டங்கள் வந்துருச்சு அப்படிங்கிறது தான் முழுமையான ஒரு விஷயம் ஆனா இந்த சனி செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு போராட்ட கிரகம் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அதனால மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு போராட்டத்துக்கு பின்புதான் பண வரவு லாபங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அதே போல பாத்தீங்கன்னா மேஷம் நெருப்பு ராசின்னு சொல்றோம் அப்ப நெருப்பு ராசி அப்படிங்கும்போது இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சனியோட செவ்வாய் சேர்ந்தாலே நெருப்புத்தன்மையை கொடுத்து விடும் கொஞ்சம் கோபத்தாபங்கள் அதிகமாக இருக்கும் கொஞ்சம் நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கணும் இதுதான் முழுமையான உண்மை அப்போ அவரே உங்களுக்கு எட்டாம் அதிபதி ஆகி பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால எட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு மறைமுக பணம் அப்படின்னு நம்ம சொல்றோம் திடீர் பண வரவு அப்படிங்கிறது வந்து எட்டாம் இடம் தான் அப்போ அவர் பதினொன்று இருக்கிறதுனால மேஷ ராசிக்கு இந்த செவ்வாய் இங்கே இருக்கும் வரை பண வரவு உண்டு சனியோடு சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு போராட்டத்திற்கு பின்பு பண வரவு உண்டு அப்படிங்கிறது தான் முழுமையான உண்மை அடுத்தது பாத்துட்டீங்கன்னா ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதி குடும்பம் மற்றும் திருமணத்துக்கு சொந்தமா இருக்கக்கூடிய சுக்கர பகவான் உச்சமாகறார் இரண்டாம் அதிபதி உச்சம் அப்ப ரெண்டாம் அதிபதி உச்சம்னா பணம் வரக்கூடிய ஒரு கிரகம் உச்சம் பெறுகிறார் ராகுவோட சேர்ந்து அப்போ வரக்கூடிய பணம் என்ன என்னாகுனா கொஞ்சம் விரயமாகும் அல்லது அந்த சுக்கரன் அப்படிங்கிறது சுப கிரகமாக இருக்கிறதுனால கோவில் கட்டுமான பணி சுப செலவுகள் தீர்த்த யாத்திரைகள் இது போல ஒரு செலவுகள் உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார் அவரே ஏழாம் அதிபதி மாறி உங்களுக்கு பனிரெண்டாம் வீட்டில உச்சமாகும் பொழுது மனைவிக்கு ஏதாவது செலவு செய்ய வேண்டியது அல்லது கணவருக்கு ஏதாவது தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு குடும்ப தேவைகள் ஏதாவது இருக்குது குடும்பத்துக்காக ஏதாவது பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் இரண்டாம் இடம் மற்றும் ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கரன் ராகுன்னு சொல்லக்கூடிய ஒரு சற்ப கிரகத்தோட சேரும் பொழுது குடும்பத்துல சின்ன சின்ன ஒரு கருத்து வேறுபாடுகள் வரும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் பெண்கள் சார்ந்த விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை அடுத்து மூணு மற்றும் ஆறாம் சொல்லக்கூடிய புதன் பகவான் அப்படிங்கிறவர் வக்ரமானாலும் நீசபங்க ராஜயோகத்தை பெறுகிறார் அப்போ எங்காவது கடன் கேட்குறீங்க அல்லது ஏதாவது ஒரு பணம் வரவு வரணும் அப்படின்னா நிச்சயமா கிடைக்கும் நல்ல மருத்துவர் நல்ல மருந்துகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் மூன்றாம் இடம் அப்படிங்கிறது சகோதரன் அப்படிங்கறதால சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்குண்டான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் பொதுவா இந்த ராகுவோட எந்த கிரகம் சேர்ந்தாலும் ராகு அங்க பேசுவார் மற்ற எல்லா கிரக சுக்கரனுடையது சூரியனுடையது புதனுடையது இந்த மூன்று கிரகத்தினுடைய தன்மைகளை ராகுவே வெளிப்படுத்துவார் அப்ப புதனோட ராகு சேர்க்கை ஆகும் பொழுது உங்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி ஒரு சில சில பிரச்சனைகளுக்கு அப்புறம் கிடைக்கும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை அடுத்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாமதி விதின்னு சொல்லக்கூடிய சூரியனும் ராகுனுடைய சேர்க்கையில் இருக்கார் இந்த சூரியன் ராகு சேர்க்கை நம்ம என்ன சொல்றோம்னா தந்தைக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் பனிரெண்டாம் இடங்கிறது மருத்துவ செலவு குறிக்கக்கூடிய ஒரு இடம் தந்தைக்கோ அல்லது குழந்தைக்கோ ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும் பதிமூணாம் தேதிக்கு மேல இந்த ராகுவை விட்டு இந்த சூரியன் குருவோட சேர்றார் குருவும் சூரியனும் சேர்ந்தால் சிவராஜ யோகம் ஏற்படும் பெயர் புகழ் மதிப்பு இது எல்லாமே கிடைக்கும் பண வரவு அது மட்டும் இல்லாம ஒரு அரசு அரசு சார்ந்த துறையில் ஏதாவது இருக்கிறீங்கன்னா அதுல ஒரு வெற்றியை காணக்கூடிய ஒரு அமைப்பு ப்ரமோஷன் முன்னேற்றம் இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்ப பதிமூன்றாம் தேதிக்கு மேல அஞ்சாம் பதிபதி லக்னத்துக்கு வரும் பொழுது குழந்தைகள்னால உங்களுக்கு பெருமை அடைய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் குலதெய்வம் இருந்து காப்பாத்தி கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு ஏன்னா அஞ்சாம் இடம் அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்றது குழந்தையை சொல்றதுனால மட்டும் இல்லாம குல தெய்வத்தையும் அதை சொல்லுது அப்ப குல தெய்வம் குடும்ப ஒற்றுமை இதெல்லாமே அஞ்சுதான் இந்த அஞ்சாம் இடம் தான் உங்களுக்கு சூரியன் ஆகி சூரியன் லக்னத்துக்கு பதிமூன்றாம் தேதிக்கு மேல உச்சமாகும் பொழுது இந்த மேஷராசிக்காரர்கள் சித்திரை மாதம் வந்ததுக்கு பிறகு குலதெய்வ கோவில போய் பொங்கல் வைத்து வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய யோகம் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு உண்டு அப்படிங்குற மாற்றமே கிடையாது அடுத்து உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பத்து மற்றும் பதினொன்றாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் அங்கேயே இருக்காரு நம்ம சனி பகவான் ராகவே பயிற்சி குரு பயிற்சி எல்லாமே நம்ம பார்த்திருப்போம் பொதுவாக நம்ம பார்த்துட்டோம்னா இந்த சனியும் செவ்வாயும் செயற்கையாட்டி பதினொன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது எண்ணிலடங்காத லாபத்தை கொடுப்பார் ஆனா சனி செவ்வாய் ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் இருக்கு ராகு கேதுக்கள் ஆறு பனிரெண்டில் இருக்கும் பொழுது செலவுகள் உண்டு சுப வரைய் கொள்வது சிறப்பு இன்னொன்னு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா ஏப்ரல் மாதம் முடிந்து மே ஒன்னாம் தேதி குரு பகவான் ஜென்ம குருவாக இருந்துட்டு இருக்கக்கூடியவர் இரண்டாம் வீட்டுக்கு வரப்போகிறார் அப்போ இரண்டாம் வீடுங்கிறது தனஸ்தானத்தில் குரு வருகிறார் தனஸ்தானத்தில் குரு வரும் பொழுது பண வரவை ஏற்படுத்தி கொடுப்பார் குடும்பம் அமையும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு ஆறு எட்டு பத்து தொடர்பு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்போ குரு இங்கு மாறும் பொழுது நேரா உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்ப்பார் அப்போ இதற்கு மேல நிச்சயமாக தொழில் வளர்ச்சி உண்டு அதே போல ஆறாம் இடத்தையும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஆறுல கேது இருந்து எதிரிகள் தொல்லை அதிகப்படுத்தி கொடுத்துட்டு இருந்தாலும் நோய் நொடிகளை கொடுத்துட்டு இருந்தாலும் இந்த குரு மாறினதுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த குரு கேது சேர்க்கை அப்படிங்கிறது நோய் நொடிகளை விளக்கி எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த மே ஒன்னுக்கு மேல உங்களுக்கு மேஷ ராசி மற்றும் மேஷ லக்ன நபர்களுக்கு இந்த குரு பயிற்சி மிகவும் ஒரு அமோகமான பயிற்சியாக இருக்குது அதனால இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பான வருடமாக இருக்கும் இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தன வரவை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும் அப்படிங்கறதே மாற்றமே இல்லை அடுத்து அதனுடைய பதிவுகளையும் தனியா நம்ம பார்க்கலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுகள் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் சரணம்